சத்தியம் என்றால் வாக்கும் மனசும் ஒன்றுபடுவது மட்டுமல்ல, நல்ல மனசிலே தோன்றுகிற நல்ல எண்ணங்களை வாக்கில் சொல்வதே சத்தியம். நல்ல விளைவுகளை உண்டாக்குவதே சத்தியம். இறைவனை நினைத்து செய்யும் எந்த காரியத்துக்கும் பயனுண்டு. நாம் நிலையாக நிற்க வேண்டுமானால் அசையாத ஒன்றை கெட்டியாக பிடித்து கொள்கிறோம். அதேபோல் மனம் தியானத்தில் நிலைத்து நிற்க வேண்டுமானால் அசையாத மரக்கட்டை போன்ற பரம்பொருளை நினைத்து கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனிலும் ஈஸ்வரன் தான் குடியிருக்கிறார். ஒருவரை நமஸ்கரிக்கும் போது அந்த ஈஸ்வரனையே வழிபடுவதாகத்தான் அர்த்தம். பாவ சிந்தனைகளை போக்கிக் கொள்ள புண்ணியமான நினைப்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நீ தர்மங்களை செய்தால் பலன் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். பலன் கொடுக்க வேண்டியது ஈஸ்வரன் வேலையாகும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.